Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் முதல் 5ஆம் வசனம் வரை. அப்பொழுது பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் ஜனத்தின் மூப்பரும் காய்பா எனப்பட்ட பிரதான ஆசாரியனுடைய அரண்மனையிலே கூடி வந்து இயேசுவை தந்திரமாய் பிடித்து கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள். ஆகிலும் ஜனங்களுக்குள்ளே கலகம் உண்டாகாதபடிக்கு பண்டிகையிலே அப்படி செய்யலாகாது என்றார்கள். ஆமென். பாருங்க, இது வந்து எந்த சூழ்நிலையில் அப்படின்னு பார்த்தாக்கா, இயேசு மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் அநேக காரியங்கள் சொல்கிறார். அதை தொடர்ந்து தான் இந்த வசனங்கள் வருகிறது. இயேசு இந்த வசனங்கள் எல்லாம் சொல்லி முடித்த பின் அவர் தம்முடைய சீசரை நோக்கி, 2 நாட்களுக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வருமென்று அறிவீர்கள். அப்பொழுது மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார் என்றார். பாருங்க, இயேசு அப்படி சொல்லிட்டு தான் அடுத்து இன்னை நாளை தியானிக்கிறோம். அப்பொழுது பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் ஜனத்தின் மூப்பரும் காய்பா எனப்பட்ட பிரதான ஆசாரியனுடைய அரண்மனையிலே கூடி வராங்க. பாருங்க, இவங்க வந்து இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாக அவங்க ரகசியமாக ஆலோசனை பண்ணி இயேசு கிறிஸ்து ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணுறாங்க. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க திட்டமிடுறத மனசில் அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன சூழ்நிலை இருக்காங்கிறத தேவனுக்கு நல்லா தெரியும். இந்த காரியங்கள் கர்த்தரால் வருகிற காரியம், இது வந்து நடந்தாகணும். இப்போ வந்து இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார் என்று இயேசு கிறிஸ்து சீசர்களை பார்த்து சொல்கிறார். அப்போ அவர் இந்த பூமியிலே வருவதற்கான மெயின் காரணமே அவர் சிலுவையில் மரிப்பதற்காகத்தான், பாடுபடுவதற்காகத்தான். அப்போ அதுக்கான சூழ்நிலைகள் தான் இங்கே நடக்கிறது. அப்பொழுது பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் ஜனத்தின் மூப்பரும் காய்பா எனப்பட்ட பிரதான ஆசாரியனுடைய அரண்மனையிலே கூடி வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, இயேசுவை தந்திரமாய் பிடித்து கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணாங்க. உயிரோட வச்சிருக்க கூடாது, கொலை பண்ணிடணும்னு சொல்லி அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்து மேலே அவங்களுக்கு விரோதம், பகை. அவரை ஒரு வழி ஆக்கி அவரை கொலை பண்ணணும்னு சொல்லி அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு துர் ஆலோசனை அவர்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் அவங்க ஒரே ஒரு காரியத்துக்கு தான் பயந்தாங்க. பாருங்க, அடுத்த வசனம், ஆகிலும் ஜனங்களுக்குள்ளே கலகம் உண்டாகாதபடிக்கு பண்டிகையிலே அப்படி செய்யலாகாது என்றார்கள். ஏன்னா பண்டிகை பாருங்க, இப்போ வந்து பஸ்கா பண்டிகை தினத்தில் அந்த டைமில் தான் இந்த காரியங்கள் நடக்குது. அப்போ அந்த பண்டிகை தினத்தில் நம்ம இப்படி பண்ணால் மக்கள் வந்து நமக்கு எதிராக எழும்பிடுவாங்க, கலகம் பண்ணுவாங்களேன்னு பயப்படுறாங்க. ஏன்னா இவர் சொல்லுகிற போதனைகள், இவர் சொல்லுகிற சத்திய வசனங்கள் அநேகருக்கு ஆறுதலை கொடுக்கிறது, தேறுதலை கொடுக்கிறது. வியாதிஸ்தர்களை சுகப்படுத்துகிறார், பிசாசு பிடித்தவர்கள் விடுதலை ஆகிறார்கள், ஜீவ அப்பமான அவரோட வார்த்தை கிடைக்கிறது, ஆறுதல் அடைகிறார்கள் அநேகருக்கு. அதனால தான் அதனால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்கெங்கெல்லாம் பிரயாணப்பட்டு போகிறாங்களோ பயங்கர திரளான கூட்டங்கள் அவங்களோட கூட செல்கிறதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ வந்து ஜனங்கள் எப்போவுமே இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்துல கூடி இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ பாருங்கள், அந்த ஜனக்கூட்டத்துக்கு தான் இவங்க பயப்படுறாங்க. இந்த வேதபாரகர், பரிசேயர்கள், பிரதான ஆசாரியர்கள், இந்த மூப்பர்கள், இந்த எல்லாம் அவங்கெல்லாம் இதுக்கு பயப்படுற காரணமே ஜனங்களுக்காக தான். இப்போ பார்த்தீங்களா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே இந்த நிலைமை. அவர் வந்து மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொல்லி பிரசங்கம் பண்ணார். சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்று அநேக மலை பிரசங்கத்தில் பார்த்து அநேக காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எப்படி நடக்கணும், எப்படி நடக்கக்கூடாது, இப்படி. அப்போ மோசேவோட நியாய பிரமாணத்தை அதில் வந்து கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்றதெல்லாம் ஆண்டவர் சொல்கிறாரு. உன்னை ஒருவன் உன்னை ஒரு கணத்தில் இருந்தாலும் மறு கணத்தை காட்டு, உன் சத்துருக்களை சிநேகிங்கள், உன்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சிநேகிப்பை பற்றி சொல்கிறார் அதிகமாக. அன்பு தான் பிரதானம், நீங்கள் வந்து இப்படி இருக்கணும், இந்த மாதிரி பண்ண வேண்டாம். அப்போ நியாயப்பிரமாணத்தில் வழிமுறையாக அவங்க பண்ணிட்டு இருந்த காரியங்களை ஒரு சின்ன மாற்றத்தை ஆண்டவர் கொடுக்குறாரு. அப்போ அதை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இன்னும் இவரோட உபதேசங்கள்லாம் அவங்க சுத்தமாகவே ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. அப்போ யூதர்கள், இயேசு கிறிஸ்து ஒரு யூதராக பிறந்தார். யூதர் ஜனங்களுக்காக தான் அவர் வந்து ஃபஸ்ட்டு அவர் வந்து ஆரம்பத்தில் யூத ஜனங்களுக்காக தான் ஃபஸ்ட்டு அவர் வந்து பிரசங்கம் பண்ணுறாரு, எல்லா காரியங்களும் சொல்கிறாரு, கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் புறஜாதிகளுக்கும் சுவிசேஷம் பரவணும்னு சொல்லி. அப்போ வந்து அந்த கானானிய ஸ்திரீ வந்து, ஆண்டவரே உங்களோட அப்பமாக இருந்தாக்கா ஆண்டவரே அப்பா நாய்க்குட்டிகள் உங்களுடைய மேஜையின் துணிக்கையில் விழுந்த அப்பத்தை சாப்பிடுவேன்னு சொல்லி கேட்கும்போது, அவள் கானானிய ஸ்திரீ, நான் வந்து யூதர்களுக்காக தான் வந்தேன், அதாவது இஸ்ரேல் ஜனங்களுக்காக தான் வந்தேன், நான் மற்றபடி எதுக்கும் வரலன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். அப்போ ஆரம்பத்தில் இந்த யூதர்களுக்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை சொல்லிக்கிறார். அப்போ வந்து இந்த யூத மார்க்கத்தில் உள்ள இவர்களுக்குள்ளேயே அந்த பொறாமை, எரிச்சல் இயேசு கிறிஸ்து மேலே அந்தளவுக்கு இவரோட ப்ரீச்சிங்கெல்லாம் எப்படி மோசேயோட நியாய பிரமாணத்துக்கு மாறுதலாக இவர் இப்படி சொல்லலாம்னு சொல்லி தேவதூஷணம் சொல்கிறாங்கன்னு சொல்லி அவர் தன்னையே சொல்கிறாரு, நான் மனுஷகுமாரன், நீங்கள் ஆண்டவர் தன்னை சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க இயேசு கிறிஸ்துவை. மனுஷகுமாரன், அவர் வந்து சன் ஆஃப் காட், அவர் வந்து பிதாவனுடைய குமாரனாக, தேவகுமாரனானவர் மனுஷகுமாரனாக அந்த பூமிக்கு வந்தார். அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள நிறைய வேற்றுமைகள், அவர்களுக்குள்ளே நிறைய வேற்றுமைகள் உருவாகுது. அதனால தான் அந்த கோபம், எரிச்சல், விரோதம், பகை, இது வந்து இவங்களை ஏதாவது இயேசு கிறிஸ்துவ ஒரு வழி பண்ணணும்னு சொல்லி அவங்களுடைய திட்டமாக இருந்தது.
இந்த காலகட்டங்களில் நம்ம பார்த்தோம் என்றால் நமக்கும் எவ்வளோ பாடுகள் இருக்குது. பச்சை மரத்துக்கே அப்படி என்றால் பட்டை மரம் நமக்கு எம்மாத்திரம். இந்த பூமியில் வாழும்போது நமக்கும் இந்த மாதிரி போராட்டம் இருக்குது. இயேசு கிறிஸ்து வழியில் செல்லும்போது நமக்கும் இந்த மாதிரி இடர்பாடுகள் இருக்குது. பெரிய பெரிய அந்த ஒரு நமக்கு மேலே உள்ள அதிகாரிகள், நம்மளை ரூல் பண்ணுறவங்க, நம்மளை கைட் பண்ணி கொண்டு வராங்க, அவங்களே அவங்க மூலமாகவே அவங்க மூலமாக ஒரு எரிச்சலோ விரோதம் பகை இதெல்லாம் உண்டாகும். ஏன்னா இயேசு கிறிஸ்து இருந்த காலத்திலே அவர் அதெல்லாம் பொறுமையாக சகித்தார். அப்போ இப்படியெல்லாம் உண்டாகும்போது நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படி சகித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மாதிரி நமக்கு காண்பித்து விட்டு போயிருக்கிறார். அப்போ நம்ம அதன்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் இவ்வேளையில் நம்ம அண்டையில் எதிர்பார்க்கிறார். நமக்கு விரோதமாக எத்தனை தந்திரமான காரியங்கள் சூழ்ச்சிகளை செய்தாலும் உன்னை தொடுகிறேன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொன்ன தேவன், உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்று சொல்லுகிற தேவன் அவர் இன்றும் உங்களோடும் என்னோடும் ஜீவித்து கொண்டே இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் சொல்லியும் செய்யாதிருக்கிற மனுஷன் கிடையாது. அவர் சொன்னால் சொன்னதுதான். சொன்ன வார்த்தை அது செய்யாமல் திரும்ப அவர் அண்டையில் திரும்பி போகாது. அப்போ பாருங்க, இந்த தந்திரமான ஆலோசனைகள் பண்ணி இயேசுவை கொலை செய்யும்படி நினைத்து அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். இந்த வாழ்க்கையில், நம்மளோட வாழ்க்கையில் அநேகர் நமக்கு விரோதமாக எரிச்சல் படுறவங்க, கோவப்படுறவங்க, இன்னும் பிலிசினிய மந்திரவாத செய்வினை கட்டுகளில் இருக்கிறவங்க, அநேக மனிதருக்கு விரோதமாக மனிதர் பகை, விரோதம், வைராக்கியம் இதெல்லாம் சகஜமாக தேவ பிள்ளைகள், அதாவது கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகள் வாழ்க்கையிலே அன்றாடம் நடக்கும். அன்றாடம், அதாவது முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கடைசி வரைக்கும் அதில் உறுதியாக தரித்திருக்க வேண்டும். உறுதியாக நாம் அந்த சிந்தையோடு இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, இந்த நாளைக்கு நன்றி ஆண்டவரே. இந்த 2024 வருஷத்தின் ஆண்டவரே 22வது நாளை காண கிருபை செய்தே, டிசம்பர் மாதத்தின் 2வது நாளை கிருபை செய்தரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா ஆண்டவரே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய வழியில் வருகிற எங்களுக்கும் அநேக பாடுகள், உபத்திரங்கள், நெருக்கங்கள் இருக்கு. ஆனால் அதை எப்படி பொறுமையாக சகித்து கொள்ள வேண்டும் என்று அந்த சகிப்பு தன்மையை எங்களுக்கு தந்து நடத்துங்கப்பா. எங்களுடைய ஜென்ம சுபாவங்கள் எல்லாத்தையும் எடுத்து போடுங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய ஆசைகள், இச்சைகள் எல்லாமே சிலுவையில் என்று அறையப்பட்டாயிற்று என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே, பழையெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வசந்தபடியாக ஆண்டவரே நீர் அப்படியே நடத்தப்படுற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீ அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்க பலப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, அந்த புதிய நாளைக்கா நன்றி. இந்த புதிய நாளில் ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க நீர் கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.